Hi friends, welcome to A one Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நர்சரியில் இருக்க நியூ கலெக்ஷன் வந்து பார்க்க போகிறோம். அடுத்தது நம்ம நர்சரியில் இருக்க செடி வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்றத பற்றியும் பார்த்துருவோம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ ரோஸ் செடியிலே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலர்ந்த செடிகள் தான். இது வந்து நம்ம நர்சரியிலேருந்து வெளியில் சேலுக்கு கொண்டு போகிற செடிகள். ஒவ்வொரு பூவையும் பாருங்களேன், இதெல்லாம் மொட்டு தான். மலர்ந்தால் இன்னும் நல்லா பெரிய சைஸாக வரும். டபுள் கலரு. இது வந்து ஆரஞ்சு. இப்போ எல்லா பூவுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸாக வர மாதிரி தான் இருக்குது. இது ஒரு ஆரஞ்சு. அடுத்து ஆரஞ்சில் இந்த இந்த டைப்பில் இருக்குது. இது வேறு மாடல் ஆரஞ்சில் வரும். இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது ஒரு கலரு. இது வந்து பிங்க்லேயே லைட் பிங்க் இருக்குது. அடுத்து இன்னொரு டார்க் பிங்க் இருக்குது. Yellow with orange double colour. இன்னும் வந்து டபுளாக வந்து மாறலை. இன்னும் பூ பூ வந்து ஃபுல்லாக மலரும்போது உங்களுக்கு கலர் வந்து டபுளாக வந்து மாறும். அடுத்து இந்த டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வெரைட்டியும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தெரியும், ரெட்டு ஒயிட்டு கலர் சூப்பராக இருக்கும். இதுலேயே இன்னொரு ரெட்டு ஒயிட்டு டபுள் கலரும் இருக்குது. ஆரஞ்சு கலரில் பட்டன் ரோஸும் இருக்குது. நிறைய ரோஸ் கலர்ஸில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே மலர்ந்த செடி மட்டும்தான் வண்டியில் வந்து சேலுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கோம். மற்ற இந்த மாதிரி மொட்டாக இருக்க செடிகள் நிறைய வந்து கீழே வந்து ஸ்டாக் வந்து இருக்கும். இது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே மொட்டாக தான் இருக்கும். வேணும்னு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு பூவாக வைக்க மாட்டோம். மேக்ஸிமம் கலர் இல்லாத பட்சத்துக்கு தான் பூ வந்து சென்ட் பண்ணுவோம். மற்ற எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த மாதிரி மொட்டாக இருக்க மாதிரி செடிகளாக தான் சென்ட் பண்ணுவோம். செடி பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்குன்ட்டு. ஒரு லீஃப் கூட பழுத்த லீஃப் இல்லாமல் செடி வந்து அவ்வளோ பிரைட்டாக வந்து இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் கலர் வந்து ஆர்டர் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செடி வந்து நல்லா பெரிய பெரிய செடியாக தான் வரும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆர்டர் பண்ணுறீங்கன்னு பட்சத்துக்கு செடி இந்த மாதிரி உங்களுக்கு ஹைட் வந்து குறைஞ்சிரும். இது பார்த்தீங்கன்னா டபுள் கலர் வெரைட்டி தான். அப்படியே செடியோட ஹைட் வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். பிரான்ச்சும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரான்ச்சு குறையில்லாமல் சென்ட் பண்ணுவோம். நிறைய கலர்ஸ் வந்து நம்ம நர்சரியில் வந்து அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க வீடியோ தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன்னு மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா நம்மகிட்ட என்னென்ன செடிகள் இருக்குன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அதிலே வந்துடும். நீங்கள் அதிலே செக் பண்ணி பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். சாமந்தி கலெக்ஷனும் இருக்குது. ஒரு அஞ்சு கலரு ஒரு ஆறு கலர் அந்த மாதிரி இருக்கும். வேணுன்றவங்க நீங்கள் கேட்லாக்லேயே செக் பண்ணி பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. சாமந்தி பார்த்தீங்கன்னா இது சேலுக்கு எடுத்துருக்கனால எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃப்ளவர் தேடுற மாதிரி தான் எடுத்து வைப்போம். ஆனால் பாக்ஸில் சென்ட் பண்ணுறது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மொட்டு இருக்க மாதிரி தான். ஒருவேளை அந்த மொட்டு இல்லாத பட்சத்துக்கு தான் பூ பூவோடு சென்ட் பண்ணுவோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுற செடியெல்லாம் ரெண்டு பிரான்ச்சுக்கு குறை இல்லாமல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பிரான்ச் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எந்த செடி ஆர்டர் பண்ணாலும் ரெண்டு பிரான்ச்சு குறை இல்லாமல் எடுத்து பாக்ஸில் போட்டு அனுப்புவோம். உங்களுக்கு எந்த செடி வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வேறு ஃப்ளவர் ஐட்டம் இருக்குது, ஃப்ரூட்ஸ் ஐட்டம் அந்த மாதிரி நிறைய இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க.